வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 35. நந்தினிக்காக ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்தவன் அவளுக்கு தைரியமளித்து விட்டு வெளியே வந்தான். குழந்தையை கட்டிலில் கிடத்தி ஆசையாக அதையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் மகா. அபுவின் குழந்தை என நினைக்கும் போதே உள்ளுக்குள் ஒரு பரவசம். தந்தையைப் போல மகனுக்கும் இந்த மகிக்குட்டியை பிடித்து விட்டது போல. சத்தம் போட்டு எதையோ மும்முரமாக அவளிடம் எச்சிலொழுக கதை பேசிக்கொண்டு படுத்திருந்தான். என்னம்மா குட்டி பையன் என்ன சொல்றான்? பிஞ்சு விரலை பிடித்து கொஞ்சிக் கொண்டிருந்த மகாவை பார்த்தபடியே அறைக்குள் நுழைந்தான் அபராஜிதன். என்ன முடிவு பண்ணியிருக்க மகா? அவளுக்கும் தெரியும் அபராஜிதன் தன்னை தேடி வருவான் என்று. ஒரு பெருமூச்சுடன் குழந்தையின் புறம் இருந்து தன் பார்வையை திருப்பியவள், இதுல முடிவு பண்ண என்ன இருக்குது அபு? எப்படியாவது பெரியய்யாவை சமாதானப்படுத்தி நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருங்க. குழந்தை வந்துடுச்சு, இனியும் லேட் பண்றது நல்லதில்ல என்றாள். சரி, நீ என்ன பண்ண போற? நம்ம கல்யாணம் இன்னும் சட்டப்படி ரெஜிஸ்டர் பண்ணல, சோ டிவோர்ஸ் அது இதுன்னு அலைய வேண்டியதில்ல. அவன் கேட்ட கேள்விக்கு சம்பந்தமே இல்லாமல் அவள் பதில் கூற அவனோ அழுத்தமாக அவளை முறைத்தான். நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்ல. உன் வாழ்க்கையில நீ அடுத்து என்ன பண்ண போறேன்னு கேட்டேன். அவள் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக எழுந்து ஜன்னலின் புறம் சென்று நின்றாள். உன் வாழ்க்கையை சரி பண்ணாம நான் என்னுடைய கல்யாணத்தை பத்தி யோசிக்க மாட்டேன் மகி. உன் மனசுல யாத்ரா இருக்கிறான் தானே, எதுக்கு இவ்வளவு தயங்குற? கொஞ்சம் அவனுடைய நிலையிலிருந்தும் யோசிச்சு பாரு. இந்த ஊர், சம்பிரதாயம், பண்பாடுன்னு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்க காதலை மட்டும் மனசுல வச்சு யோசிச்சு பாரு மகி. அது என்ன சொல்லுதோ அதன்படி நட. இதமாக அவன் எடுத்து கூறியது எதுவும் அவள் காதில் விழவே இல்லை. ப்ளீஸ் அபு, இந்த விஷயத்துல நீங்க என்னை வற்புறுத்த வேண்டாம். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீங்க சொல்ற மாதிரியே யாத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகும் நான் இந்த ஊர்ல இந்த மக்களுக்கு முன்னாடி தான் வாழ்ந்தாகணும். அவங்க பேசுற பேச்சை கேட்டுட்டு நிம்மதியா என்னால வாழ்ந்துட முடியாது அபு. என்னுடைய கவலை அப்ப யாத்ராவையும் பாதிக்கும். நல்லா யோசிச்சுதான் சொல்றேன். வேண்டாம், நான் எங்கேயாவது போயிடுறேன். குழந்தை வந்துடுச்சு. நீங்க நந்தினி கூட வாழ்றதுதான் சரி. முட்டாள் மாதிரி உளராதே மகி. நமக்குள்ள நடந்த கல்யாணம் முதல்ல அது கல்யாணமே இல்ல. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உன் கழுத்துல தாலி கட்டினேன், அவ்வளவுதான். திரும்ப திரும்ப அதையே பேசி நாம கிளற வேண்டாம். கடவுள் நமக்கு கொடுத்தது இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை மட்டும்தான். அந்த வாழ்க்கையில உன் மனசுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து முடிவெடுத்து பாரு மகி. மத்தவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கறதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். அவன் எவ்வளவுதான் எடுத்து கூறினாலும் கேட்கும் நிலையில் அவள் இல்லை. பெரியய்யா கிட்ட பேசி உங்க கல்யாணத்தை முடிக்கிற வழியை பாருங்க போ. அவன் விழி பார்த்து அழுத்தமாக உரைத்தவள், குழந்தை சினுங்க ஆரம்பிச்சிட்டான், பசிக்கும் போல. நான் நந்தினி கிட்ட கொடுத்துட்டு வர்றேன். குழந்தையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறிவிட்டாள் மகா.
இடுப்பில் கை வைத்து உதட்டை குவித்து ஊதிக்கொண்டவனுக்கு அவள் மனதை எப்படி மாற்றுவது என சத்தியமாய் தெரியவில்லை. யாத்ராவை விட்டுத்தான் பேச சொல்லணும். அவனுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். நாமளே பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்னு யோசிச்சா இவ விடமாட்டா போல எண்ணிக்கொண்டவன் யாத்ராவை தேடிச் சென்றான். வேதநாயகம் அதன் பிறகு அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. தன்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காமல் அவர்களாகவே முடிவெடுத்து கொண்டு இப்படி வாழ்க்கையை சிக்கலாக்கி வைத்திருக்கிறார்களே என்ற ஆதங்கம் அவருக்கு. அத்தோடு நடந்த திருமணத்தை ரத்து செய்து நந்தினியுடன் அபராஜிதனுக்கு இன்னொரு முறை திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு பிடிக்கவில்லை. காலம் காலமாக பண்பாடு கலாச்சாரம் என்று வளர்ந்தவரால் இதையெல்லாம் எளிதாக கடந்து வர முடியவில்லை. அண்ணனுக்கு திருமணம் செய்த பெண்ணை தம்பிக்கு மறுமணம் செய்து வைத்தது எல்லாம் அவரது கிராமத்திலேயே நடந்திருக்கிறது தான். என்ன, எதிர்பாராத விதமாக திருமணம் முடிந்து சில மாதங்களிலேயே அந்த அண்ணன்காரன் இறந்துவிட அந்த பெண்ணின் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு இறந்தவனின் தம்பிக்கை மணமுடித்து வைத்தார்கள். முன்னிருந்து அனைவரையும் சமாதானப்படுத்தி அந்த திருமணத்தை நடத்தி வைத்ததே வேதநாயகம்தான். ஆனால் அங்கு நிலைமை வேறு, இங்கு நிலைமை வேறு. அண்ணன் உயிருடன் இருக்கும் போதே தம்பிக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் ஊர் என்ன பேசும்? என்னதான் காதல் மனது அது இது என்று கூறினாலும் எல்லோராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வானில் உலா வந்து கொண்டிருந்த நிலவை வெறித்தபடி பால்கனியில் அமர்ந்திருந்தார் வேதநாயகம். மனம் முழுக்க மகன்களது எண்ணம்தான். இருவரது வாழ்க்கையையும் எப்படி சரி செய்வது என்ற எண்ணம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பா அழைத்தபடி அவருக்கு முன்னால் வந்து நின்ற மகன்களை அவர் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஒன்றும் பேசாமல் சக்கர நாற்காலியை தள்ளிக்கொண்டு உள்ளே செல்ல போனவரை இருவரும் தடுத்து காலடியில் மண்டியிட்டு அமர்ந்தனர். பிளீஸ் பா, நீங்களே கோபப்பட்டா நாங்க எங்கேதான் போறது? கொஞ்சம் பொறுமையா எங்க பக்க நியாயத்தையும் கேட்கலாமே, பிளீஸ். தோளுக்கு மேல் வளர்ந்தாலும் சிறு பிள்ளைகளாக கெஞ்சிய மகன்களின் தோற்றம் மனதை பிசைய மௌனமாக இருவரையும் பார்த்தார். என்னடா உங்க பக்க நியாயம்? நீ ஆயிரம் சொன்னாலும் சரி, சேர்ந்து வாழற எண்ணம் இல்லாம மகா கழுத்துல நீ தாலி கட்டினது தப்புதான். அதுவும் உன் தம்பி காதலிக்கிறான்னு தெரிந்த பிறகும் கூட நீ அவ கழுத்துல தாலி கட்டினது ரொம்ப தப்பு. யாத்ரா, நீ செய்ததுமே தப்புதான். காதலிச்சா கடைசி வரைக்கும் போராடணும். அண்ணனுக்காக விட்டு கொடுக்க இது என்ன சொத்தா பணமா? உயிருள்ள ஒரு பொண்ணுடைய காதல், உன்னுடைய வாழ்க்கை. நாளைக்கு உனக்கும் மகாவுக்கும் கல்யாணமான பிறகு இப்படி யாராவது வந்தா உன் பொண்டாட்டியை விட்டு கொடுத்துடுவியா? சற்று கடினமான வார்த்தைகள் தான், உரைக்கட்டும் என்றுதான் வார்த்தைகளை விட்டார். அப்பா அதிர்ந்து போய் கூவினான் யாத்ரா. நீ உன் காதலை விட்டு கொடுத்துட்டு போனது முதல் தப்பு. தம்பி காதலிக்கிறது தெரிஞ்சும் கல்யாணத்தை நிறுத்தாம கடைசி நிமிஷம் வரைக்கும் இழுத்துட்டு வந்தது இன்னொரு தப்பு. எல்லோரும் மகா மேல பழி போட்டு பேசுறாங்கன்னு அவ கழுத்துல தாலி கட்டினது இன்னொரு தப்பு. இப்படி தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இப்ப வந்து சரி பண்ணணும்னா எப்படிடா முடியும்? இருவரும் ஒன்றும் பேசவில்லை, மௌனமாக அமர்ந்திருந்தனர். வெகுநேர யோசனைக்கு பிறகு அவரே பேச ஆரம்பித்தார்.
சரி விடுங்க, இனியாவது எல்லாத்தையும் சரி பண்ண பார்ப்போம். அபராஜிதா, உன்னை நம்பி தன்னோட வாழ்க்கையே ஒப்படைச்சு உன் குழந்தையை சுமந்து பெத்தெடுத்த அந்த பெண்ணை அப்படியே விட முடியாது. உனக்கு மனநிலை சரியில்லாத போது கூட உன்னை நம்பி அவளை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாள்னா அவளுடைய காதலை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதிலேயும் குழந்தை வந்த பிறகு நம்ம கையில எதுவுமே இல்ல. முறையா தாலி கட்டாம அந்த பொண்ணு இங்க இருக்க வேண்டாம். நாளைக்கே கோவில்ல சிம்பிளா உங்க கல்யாணத்தை நடத்திடலாம். இப்ப நாம மகாவை பத்தி தான் யோசிக்கணும். அவர் கூறும்போதே யாத்ரா குறுக்கிட்டான். அவளை நான் பார்த்துக்கிறேன்பா. இல்ல யாத்ரா, மகாவை பத்தி உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு நல்லா தெரியும். அவ்வளவு சீக்கிரம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டான். என்னதான் அவள் உன்னை காதலிச்சாலும் அதை மறைச்சு வைக்கத்தான் பார்ப்பான். இந்த ஊரையும் அவ தயக்கத்தையும் மீறி அவளை சம்மதிக்க வைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. அவ சம்மதத்துக்கு யார் காத்திருக்க போறா? அவளுடைய பிடிவாதத்தை பத்தி எனக்கும் தெரியும். அதனாலதான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் என்றவன் தன் திட்டத்தை கூறினான். அபராஜிதனுக்கும் யாத்ரா சொல்வதுதான் சரி எனப்பட்டது. ஆனால் வேதநாயகம் பலமாக மறுத்தார். என்னால் இதுக்கு ஒத்துக்க முடியாது. அவ மனசை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்த என்னால அனுமதிக்க முடியாது. அவகிட்ட பேசி பார்க்கலாம். இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலேனா அவ சம்மதிக்கிற வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. அப்பா, எவ்வளவு வருஷம் வேணும்னாலும் காத்திருக்க நான் தயார்தான். ஆனால் அவளுக்கு வலிக்குமேன்னு நான் ஒதுங்கி போனா அதுக்கப்புறம் அவளை யாராலையும் மீட்டு கொண்டு வர முடியாதுப்பா. காயம் வலிக்குதுன்னா ஆபரேஷன் பண்ணித்தான் ஆகணும். அப்பதான் அந்த காயம் சரியாகும். வலிக்குமேன்னு அப்படியே விட்டுட்டா மொத்த உடம்பையும் கெடுத்துடும். என்னை நம்பி மகாவை என் கையில ஒப்படைங்க, நான் பார்த்துக்கிறேன்பா. தன் கையை பற்றி நம்பிக்கையுடன் பேசிய இளைய மகனின் பேச்சில் அவர் முகம் யோசனைக்கு தாவியது. யாத்ரா சொல்றதுதான் சரிப்பா. மகாவை அவனுடைய போக்குல விடுங்க. எல்லாத்தையும் அவன் சரி பண்ணிடுவான். அபராஜிதனும் கூற அதன் பிறகு அவரும் யோசிக்கவில்லை. எல்லாம் சரிதான். ஆனால் இந்த ஊர். அதற்கு மேல் பேச முடியாமல் நிறுத்தியவருக்கு சற்று கலக்கம்தான். ஊர் என்னென்ன பேசும் என்று அவர்களுக்கு மட்டும் தெரியாதா என்ன? தந்தையின் மனநிலையை புரிந்து கொண்டவர்களாய் ஆறுதலாக அவர் கரத்தை பற்றி கொண்டனர். எங்களுக்கு புரியுதுப்பா. பேசுற மக்கள் பேசத்தான் செய்வாங்க. பேசிட்டு போகட்டும். அதை நாம காதுல வாங்கவே வேண்டாம். எவ்வளவு நாள் பேசுவாங்க? ஒரு 6 மாசம் பேசுவாங்களாம். அதுக்குள்ள அடுத்த டாபிக் கிடைச்சா இதை மறந்துடுவாங்க. உண்மை என்னன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். நந்தினி கூட வாழ்ந்தது 1% நினைவுல இருந்திருந்தால் கூட நான் மகா கழுத்துல தாலி கட்டி இருக்க மாட்டேன். அந்த பேச்சிலிருந்து அவளை காப்பாத்தணும். இப்ப போய் யாத்ராவும் அவளும் காதலிக்கிறத சொல்லி இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தினா இன்னுமே பேச்சு வரும். அதையெல்லாம் அவாய்ட் பண்ணத்தான் அவ கழுத்துல தாலி கட்டினேன். சத்தியமா சொல்றேன்பா, மகிக்குட்டியை என்னால மனைவியா பார்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா உறவுகளுக்கும் மேல எனக்கு அவ. அப்படிப்பட்டவளை 4 பேர் அசிங்கப்படுத்துறதை பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியல. தப்புதான். என்னதான் 2500 வருஷத்துக்கு முன்னாடி சங்க காலத்துல எல்லாம் தாலின்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு நான் விளக்கம் கொடுத்தாலும் கூட அதையெல்லாம் எல்லோராலையும் ஏத்துக்க முடியாதுதான். இந்த விஷயத்தை இதுக்கு மேல தோண்டி துருவாம அப்படியே விட்டுட்டு கடந்து போவோம். நீளமாக விளக்கமளித்த அபராஜிதனின் வார்த்தைகளில் அவர் சற்று இயல்புக்கு திரும்பினார்.
ரெண்டு பேரும் வளர்ந்து அப்பாவுக்கே பாடம் நடத்துறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். சலித்து கொண்டாலும் அவர் குரலில் கோபம் இல்லை. என்னதான் நெருடல் இருந்தாலும் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மகன்களது மனதை புரிந்து கொண்டார் அந்த தந்தை. ஒரு வகையில் அவர்கள் இருவருமே கொடுத்து வைத்தவர்கள்தான். எத்தனை பேருக்கு இப்படி புரிந்து கொள்ளும் உறவு வாய்க்கும்? ஊரே தூற்றினாலும் மகன்களின் மனதிற்கு மதிப்பு கொடுத்து வருவதை எதிர்கொள்ள தயாராகிவிட்டார் அந்த தந்தை. குழந்தை பிறந்துவிட்ட நிலையில் அபராஜிதனுடன் நந்தினி சேர்வதுதான் அவருக்கு முறையாகப்பட்டது. அதிலும் அபராஜிதனுக்கும் மகாவிற்கும் இடையே காதல் என்பது நூலளவு கூட இல்லை எனும் பட்சத்தில் இறுக்கி பிடித்து இந்த உறவை தக்க வைக்க அவருக்கும் விருப்பமில்லை. யாத்ராவின் காதல் உண்மையாக இருக்கும் என்றால் அவனது காதலே பெண்ணவளை ஈர்த்து தனக்குள் அடக்கி வைத்துக் கொள்ளட்டும். சில வருடங்களே என்றாலும் தன் மனைவியுடன் காதல் வாழ்க்கையை வாழ்ந்த வேதநாயகத்திற்கு மகன்களது காதலை பற்றி புரிந்து கொள்ள முடிந்தது. Thanks பா. இருவரும் அவரது மடியில் தலை வைத்து சாய்ந்து கொண்டனர். இதமாக இருவரது சிகையையும் கோதிவிட்டவரின் மனதுக்குள் இனி அனைத்தும் சரியாக வேண்டும் என்ற வேண்டுதல் எழுந்தது. எப்படியோ எதிர்காலம் இனி எப்படி இருக்குமோ என்ற கேள்வியை சுமந்து கொண்டு அடுத்த நாளும் விடிந்தது. யாருக்கும் சொல்லாமல் மிக மிக எளிமையாக திருமணத்தை நடத்த முடிவு செய்திருந்தனர். நந்தினி மற்றும் மகாவிற்கு கூட காலையில்தான் விஷயம் தெரிவிக்கப்பட்டது. மகாவிற்கு மகிழ்ச்சிதான். எங்கே தான் திருமணம் செய்து கொண்டால்தான் நான் நந்தினி கழுத்தில் தாலி கட்டுவேன் என அபராஜிதன் ஏதாவது முரண்டு பிடிப்பானோ என பயந்து கொண்டேதான் இருந்தாள். அப்படி எதுவும் நடக்காமல் போகவும் நிம்மதியுடனேயே நந்தினியை தயார் செய்தாள். தன்னிடம் இருக்கும் பட்டுப்புடவையே அவளுக்கு அணிவித்து மிதமான நகைகள் அணிவித்து என எளிமையான அலங்காரம்தான். நந்தினி வீட்டிற்கு வந்தவுடனேயே தன் கழுத்தில் இருந்த தாலியை கழட்டி பூஜையறையில் வைத்து விட்டாள் மகா. சிறு நெருடலோ உறுத்தலோ அவள் மனதில் இல்லை. இந்த தாலியின் மேல் தனக்கு உரிமை இல்லை என்ற எண்ணம் மட்டும்தான். நந்தினியும் அபராஜிதனும் தான் இணைய வேண்டும் என மனதார விரும்பினாள் அவள். நடப்பதையெல்லாம் பார்த்து மயக்கம் வராத குறைதான் பத்மாவிற்கு. தன் தூரத்து சொந்த பெண் இந்த வீட்டின் மூத்த மருமகளா? அவளால் நம்பவே முடியவில்லை. எது எப்படியோ நடந்ததை அறிந்த பிறகு இனியாவது இவர்களது வாழ்க்கை நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம்தான் அவளுக்கு. பெண் வீட்டின் சார்பாக அவள் ஒருத்திதானே இருக்கிறாள். எனவே பத்மாவையும் அழைத்து கொண்டுதான் கோவிலுக்கு சென்றனர். நந்தினி, ஃபீட் பண்ணி குழந்தையை என்கிட்ட கொடுத்துடு. மேரேஜ் முடியிற வரைக்கும் நானே வச்சிருக்கிறேன். மாலையெல்லாம் போட்டுட்டு நீ எடுத்தால் அவனுக்கு சேராம போயிடும். குழந்தையை தயார் செய்து நந்தினியிடம் கொடுத்த மகாவும் எளிமையாக ஆர்ப்பாட்டமில்லாமல் தயாராகியிருந்தாள். மாதுளை முத்துக்களின் நிறத்தில் பச்சை வண்ண பார்டர் வைத்த காஞ்சிபுர புடவை அவள் மேனியை தழுவியிருந்தது. கழுத்திலும் கையிலும் எளிமையான தங்க நகைகளை அணிந்திருந்தாள். குழந்தைக்கு பசியாற்றிவிட்டு அவள் கையில் கொடுக்க இருவரும் அறையை விட்டு வெளியே வந்த நேரம் எதிரே இருந்த அறையிலிருந்து அபராஜிதனும் யாத்ராவும் தயாராகி வந்தனர். இருவருமே பட்டு வேட்டி சட்டை அணிந்திருந்தனர். ஆளை அசரடிக்கும் கம்பீரத்துடன் எதையோ பேசி சிரித்தபடி வந்தவர்களைக் கண்டு பெண்கள் இருவரும் மெய் மறந்துதான் நின்றனர். முன்னுச்சி அலைப்பாய இதழோடு சேர்ந்து கண்களும் சிரிக்க மீசையை முறுக்கியபடி வந்த அபராஜிதனை விட்டு நந்தினியின் பார்வை அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பவில்லை. அவனிடம் அவளை கவர்ந்ததே ஆளை மயக்கும் இந்த பார்வைதான். இரு ஆண்களும் பெண்களை கண்டுவிட்டு அப்படியே நின்றனர். அவர்களுக்கும் கிட்டத்தட்ட உறைந்த நிலைதான்.
கையில் இருந்த குழந்தையை மார்போடு அணைத்தபடி உயர்ந்த மகாவின் பார்வை யாத்ராவை தொட்டு மீண்டது. கூர்மையாய் தன்னை துளைக்கும் கண்களில் இன்று காதலோடு சேர்ந்து வேறு ஒன்றும் குடிக்கொண்டிருந்தது. அது என்ன என்றுதான் அவளுக்கு விளங்கவில்லை. அணிந்திருந்த முழுக்கை சட்டையை முட்டி வரை மேலேற்றியபடி அவனது பார்வை அவள் மீதுதான் நிலைத்திருந்தது. நேற்று கூட அவளை முழுதாக பார்க்க முடியவில்லை. இன்றுதான் ஆசை தீர ரசிக்கிறான். பெண்ணவளின் விழிகளோடு கலந்து உறவாடிய பார்வை கூர்நாசியில் விழுந்தது. அதே ஒற்றை வெள்ளைக்கல் மூக்குத்தி. சிவப்புக்கல் மூக்குத்தி போட்டா இன்னமும் எடுப்பா இருக்கும். தாடையை தடவியபடி எப்பொழுதும் போல் அவன் நினைத்து கொண்டான். அந்த மூக்குத்தியிலேயே நிலைத்துவிட்ட பார்வையை தேற்றி அவன் இன்னும் முன்னேறவிட அந்த தேனூறும் இதழ்கள் அவனுக்கு விருந்தாகின. தாபத்துடனும் பெரும் காதலுடனும் அதை சுவைத்த தருணங்கள் நினைவில் வந்து போக அனல் மூச்சொன்று அவனிடமிருந்து எழுந்தது. கள்வனின் பார்வை அந்த காரிகைக்கு புரியாமல் இல்லை. மின்னல் கீற்றாய் அவனை முறைத்துவிட்டு அபராஜிதனையும் பார்த்து முறைத்து வைத்தாள். நான் சொல்ல சொல்ல கேட்காமல் நீதானே இவனை வர சொன்னாய் என்ற கோபம் நிறைந்த பார்வை அது. தம்பியின் அனல் மூச்சு அவனையும் சுட்டிருக்க வேண்டும். அடே தம்பி, கொஞ்சம் அடக்கி வாசிடா. மகிக்குட்டி என்னையும் சேர்த்து முறைக்கிறா. அதிலேயும் நீ இன்னைக்கு போட்டிருக்கிற பிளானை நினைச்சா எனக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்குது. அவன் யாத்ராவின் காதை கடிக்க அவன் எங்கே கேட்டான். இதழ்களையும் தாண்டி சங்கு கழுத்தில் அவன் பார்வை இறங்கிக் கொண்டிருந்தது. உதட்டிலோ எதையோ எண்ணிக்கொண்டவனாய் மந்தகாச புன்னகை தொக்கி நின்றது. கடவுளே, இவன் என்னை அடி வாங்க வைக்காம விடமாட்டான் போலவே. தன்னை சுதாரித்து கொண்ட அபராஜிதன், நந்து, மகி, நீங்க ரெண்டு பேரும் கீழே போங்க, நாங்க வர்றோம் என்றான். நந்தினி தலையாட்டியபடி கீழே இறங்க ஒரு முறைப்புடன் தான் அவளை தொடர்ந்தாள் மகா. டே தம்பி, உன் ஆளு போய் அரை மணி நேரம் ஆச்சு. நாமளும் போகலாமா, இல்ல கனவுலேயே குடும்பம் நடத்தி புள்ளை பெத்துட்டு வர்றையா? அபராஜிதனின் குரலில் இவ்வுலகிற்கு வந்தவனுக்கு லேசாக அசடு வழியும் நிலைதான். நானாவது கனவுலதான் குடும்பம் நடத்துறேன், நீ கணவனை நினைச்சு நினைவுல குடும்பம் நடத்தி வச்சிருக்க. அவனை சீண்டி விட்டுத்தான் அகன்றான் யாத்ரா. இவன் ஒருத்தன் தேவையில்லாத நேரத்துல கண்டதை நினைவுபடுத்துவான். முணுமுணுத்து கொண்டே தம்பியை பின்தொடர்ந்தான் அபராஜிதன். அந்த அதிகாலை வேளையில் அந்த குடும்ப உறுப்பினர்களை சுமந்து கொண்டு இரண்டு கார்கள் அவர்களது குலதெய்வ கோவிலை நோக்கி பயணித்தது. அனைத்தையும் அறிந்த ஆதிசக்தியாய் புன்னகைத்துக் கொண்டிருந்த அம்பாளை வணங்கிவிட்டு அவர் காலடியில் வைத்து பூஜித்த மஞ்சள் தாலியை எடுத்து வந்து ஐயர் அபராஜிதனிடம் நீட்டினார். மந்திரத்தை உச்சரித்தபடி அம்பாளுக்கு தீபாராதனை காட்ட அபராஜிதன் நந்தினியின் கழுத்தில் மஞ்சள் தாலியை பூட்டி மூன்று முடிச்சிட்டான். கண்களை மூடி எதையோ தீவிரமாக பிரார்த்தித்துக் கொண்டிருந்த மகாவின் கழுத்தில் ஒரு வலிய கரம் மங்கள நாணை பூட்டி மூன்று முடிச்சிட்டது. கழுத்தில் எதுவோ நெருடும் உணர்வில் பட்டென்று விழிகளை விரித்தவளுக்கு முன்னே பெரும் காதலை கண்களில் தேக்கியபடி அவள் விழிகளை விட்டு இம்மியளவு கூட அசையாமல் தன் காதலை பாய்ச்சியவன் மூன்று முடிச்சிட்டு நிமிர்ந்தான். யது! இதழ்கள் அசைந்தன, ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. அதிர்ச்சியுடன் விழிகளை விரித்தவளை ஆழ்ந்து பார்த்து கொண்டே அவன் நெற்றியிலும் மாங்கல்யத்திலும் குங்குமத்தை வைத்து விட்டவன் இமை சிமிட்டி புன்னகைத்தான்.
வேதநாயகமும் அபராஜிதனும் அட்சதை தூவியதில் இருந்தே தெரிந்தது இந்த கல்யாணம் திட்டமிடப்பட்டது என்று. நல்லவேளை குழந்தை பத்மாவின் கையில் இருந்தது. இல்லையென்றால் அதிர்ச்சியில் நழுவ விட்டிருப்பாள். இரு சொட்டு கண்ணீர் உருண்டு கன்னத்தில் வழிய அதை சுண்டிவிட்டவன், போதும் ஹனி, நீ அழுத காலமெல்லாம் மலையேறி போயிடுச்சு. இனி எதுக்காகவும் நீ அழக்கூடாது. நான் இருக்கிறேன். காதலோடு உரைத்தவனின் உதடுகள் அதைவிட பெரும் காதலுடன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு மீண்டது. இரண்டு திருமணங்கள் நடக்க இருக்கிறது என்று ஐயருக்கும் தெரியும். தாலியை யாத்ராவின் கையில் கொடுத்துவிட்டு உள்ளே சென்று மாலையை எடுத்து வருவதற்குள் இவன் தாலி கட்டியிருந்தான். என்னடா அம்பி, மாலையை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள தாலியை கட்டிட்டேன். சரி இந்தா, ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்க. ஐயரின் குரலில்தான் மகா என்னும் சிலைக்கு உயிர் வந்தது. தன் மார்பில் தவழ்ந்த தாலியை ஒரு கணம் வெறித்தவள் கோபத்தோடு அங்கிருந்து அகலப்போக எட்டி அவள் கையை இறுக பற்றியிருந்தான் யாத்ரா. மாலை மாத்திட்டு போகலாம். அழுத்தமாய் வந்த அவனது வார்த்தைகளை ஏனோ அவளால் மீற முடியவில்லை. வெறுப்புடன் முகத்தை திருப்பியவளின் கழுத்தில் மாலையை அணிவித்தவன் அவள் கையில் இன்னொரு மாலையை கொடுத்தான். என்ன நடக்கிறது என்று உணரும் நிலையில் அவள் இல்லவே இல்லை. திட்டமிடப்பட்டு தன்னை ஏமாற்றி இந்த திருமணத்தை நடத்தியிருக்கிறார்கள் என்ற கோபம் மலையளவு எழுந்து நின்றது. என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பே இல்லையா என்ற விரக்திதான் மனம் முழுவதும். இயந்திரத்தனமாய் அவன் கழுத்தில் மாலையை போட்டுவிட்டாள் மகா. வேதநாயகம், அபராஜிதன், யாத்ரா எனும் மூவரின் மேலும் கட்டுக்கடங்காமல் கோபம் பெருகினாலும் அனைவருக்கும் முன்னால் சண்டை போட விரும்பாமல் அமைதியாக பல்லை கடித்து கொண்டு நின்றிருந்தாள். பார்வை மட்டும் யாத்ராவை எரித்து கொண்டிருந்தது. ரெண்டு ஜோடியும் பிரகாரத்தை சுத்தி வாங்கோ ஐயர் கூற அவள் கரம் பற்ற வந்தவனை உதறி தள்ளியவள் பிளீஸ் என்று மட்டும்தான் கூறினாள். குளம் கட்டிய கண்களுடன் பெரும் பரிதவிப்பும் போட்டி போட தன்னை நிமிர்ந்து பார்த்து பிளீஸ் போட்டவளின் முகத்தில் எதை கண்டானோ போ என்றபடி கரத்தை விலக்கி கொண்டான் யாத்ரா. கன்னத்தில் வழிந்த கண்ணீரை புறங்கையால் துடைத்தபடியே காரை நோக்கி ஓடினாள் அந்த பேதை. தொடரும்.